ஒரு மழைக்காலம். அடர்ந்த காடு, பசுமையாக சூழ்ந்து குளிர்ந்த காற்று வீசிக் கொண்டிருந்தது. அந்தக் காட்டில் ஒரு சிறிய மான் தனது மழலை நடையில் தன்னை சுற்றியுள்ள பச்சை உலகை ஆராய்ந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு நாளும் புதிதாக ஒருபோதும் கண்டிராத வண்ண பூக்கள், பறவைகள், விலங்குகளை சந்திக்கிற சுவாரஸ்யம் மானுக்கு இருந்தது. ஒரு நாள் மான் சிறு தூரத்தில் நெருங்கியிருந்த தாழ்ந்த புல்வெளியில் ஒரு சின்ன முயல் குட்டி கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பதைக் கண்டது. அதை பார்த்தவுடன் மானின் மனம் உருக்கமாகி அது அங்கேயே ஓடி வந்தது. உன்னிடம் என்ன ஆனது, ஏன் அழுகிறாய் என்று மான் பசுமையான குரலில் கேட்டது. முயல் குட்டி மெதுவாக தலை தூக்கி நடுக்கத்துடன், நான் என் தாயை இழந்துவிட்டேன், அவரை கண்டுபிடிக்க முடியாமல் தவிக்கிறேன் என்று சொன்னது. மான் இதைக் கேட்டு மிகுந்த பரிதாபத்துடன், பயப்பட வேண்டாம், நான் உனக்கு உதவுகிறேன். உன்னுடைய தாயை கண்டுபிடிக்க நாமே பயணம் செய்வோம் என்று உறுதியாகச் சொன்னது. முயல் குட்டி நம்பிக்கையுடன் தலையாட்டியது. இருவரும் அந்த அடர்ந்த காட்டின் வழியே பயணத்தைத் தொடங்கினர். மான் முயல் குட்டியின் சிறு கால்களை கவனித்துக் கொண்டு மெதுவாக நகர்ந்தது. துன்பத்தையும் சிரமத்தையும் பகிர்ந்து கொண்டு நண்பர்களாகிவிட்டனர். வழியில் பல விலங்குகளிடமும் அவர்கள் கேள்வி கேட்டனர். முயல் குட்டியின் தாயை காணவில்லை, பார்த்தீர்களா என்று. நேரம் செல்லச் செல்ல மானின் முயற்சிகள் வெற்றி கண்டன. தூரத்தில் முயல்குட்டியின் தாய் தனது குட்டிக்காக மனம் உடைந்து தேடிக் கொண்டிருந்ததை அவர்கள் கண்டனர். முயல்குட்டி தன் தாயை பார்த்தவுடன் மகிழ்ச்சியில் சிறகடித்தது போல தாவி ஓடியது. முயல்குட்டியின் தாய் தன் குட்டியைக் கண்டபோது அவளுடைய கண்களில் மகிழ்ச்சியின் நீர்த்துளிகள் பொங்கி வழிந்தன. அந்த காட்சி மானின் இதயத்தை கவர்ந்துவிட்டது. முயல்குட்டியின் தாய் மானை நன்றியுடன் பாராட்டி, நீ இல்லாமல் என் குட்டியை கண்டிருக்க இயலாது. நீ நிச்சயம் இந்த காட்டின் காப்பாளர் என்றாள். அதன் பிறகு மான், முயல்குட்டியின் தாய், குட்டி மூவரும் அன்பு கொண்ட நண்பர்களாகிவிட்டனர். அவர்கள் ஒன்றாக நேரம் கழித்துக் கொண்டிருந்தனர். மான் பசும்புல்லின் சுவையை பகிர்ந்தது. முயல்குட்டி தன் குதூகலத்தை பகிர்ந்தது. இந்த பசுமையான நட்பு காட்டின் எல்லா உயிரினங்களுக்கும் அன்பை எடுத்துச் சென்றது. காடு மேலும் மகிழ்ச்சியுடன் கலைத்தது. மழை தொடர்ந்தும் பொழிந்து காட்டின் அழகை பசுமையாக்கி வைத்தது. மானும் முயல் குட்டியும் வாழ்க்கையின் மிக முக்கிய பாடத்தை புரிந்தனர். அன்பும் உதவியும் உலகில் எந்த சிரமத்தையும் தீர்க்கும். இந்தச் சிறுகதை அன்பும் நட்பும் எதையும் சாதிக்கின்றன என்பதை எடுத்துக் கூறுகிறது.